Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். நம்ம சேனல்ல ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஃபிக்ஸ்டு இன்கம் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். நீங்க முதல் முறையா நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல Kotak Nasdaq hundred fund of fund new fund offer பற்றி பார்ப்போம். கடந்த ஒரு சில வருடங்களில் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்களுக்கு இந்தியாவை தாண்டி வெளிநாடுகளில் உள்ள கம்பெனிகளில் ஓவர்சீஸ் அல்லது குளோபல் ஃபண்டின் முதலீடு செய்வதன் மூலம் வெளிநாட்டு கம்பெனிகளில் முதலீடு செய்யும் வாய்ப்பு கிடைக்கின்றது. அதுபோல Kotak Nasdaq hundred fund of fund ஆனது அமெரிக்காவின் நாஸ்டாக் ஹண்ட்ரட் என்ற இண்டெக்ஸில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த ஃபண்டில் முதலீடு செய்வதன் மூலம் உலகில் உள்ள பெரு நிறுவனங்களில் முதலீடு செய்யும் வாய்ப்பு கிடைக்கின்றது. இந்த வீடியோவில் Kotak Nasdaq hundred fund of ஃபண்டின் N F O detail, asset allocation, fund manager மற்றும் கடந்த காலங்களில் நாஸ்டாக் இண்டெக்ஸ் எவ்வளவு ரிட்டர்ன் கொடுத்திருக்கின்றது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். நம்ம ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட், டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்னு கேள்விப்பட்டிருப்போம். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல large cap, multi cap, small cap, mid cap, hybrid ஃபண்டுன்னு இப்படி நிறைய கேட்டகரி இருக்கு. அதுபோல டெப்ட் ஃபண்ட்ல liquid fund, low duration fund, short duration fund, ultra short duration fund, medium duration fund, corporate bond fund இப்படி நிறைய ஃபண்டு கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன fund of fund? Fund of fund என்பது வேறு ஒரு ஃபண்டில் முதலீடு செய்வதை தான் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் என்கிறோம். அதுபோல Kotak Nasdaq hundred fund of fund ஆனது நாஸ்டாக் ஹண்ட்ரட் என்ற இண்டெக்ஸில் முதலீடு செய்யப்படுகிறது. இதில் உள்ள எல்லா நிறுவனங்களும் அமெரிக்காவை சேர்ந்த பெரிய நிறுவனங்கள் தான். Kotak Nasdaq hundred fund of fund N F O detail பற்றி இப்போ பார்க்க போறோம். Fund house Kotak mutual fund. N F O date பதினொன்னு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முதல் இருபத்தஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை ஆஃபர் பண்றாங்க. ஆஃபர் பிரைஸ் ஒரு யூனிட் பத்து ரூபாய் ஆஃபர் பண்றாங்க. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய benchmark name Nasdaq hundred index. Plan available regular plan and direct plan. நீங்க எப்பவுமே டைரக்ட் பிளான் செலக்ட் பண்ணுங்க. ரெகுலர் பிளான்ல இருந்தா எக்ஸ்பென்ஷன் ரேஷியோ ரொம்ப அதிகமாவே இருக்கும். அது போல ஆப்ஷன்ல growth and dividend இருக்கு. நீங்க எப்பவுமே growth option choose பண்ணுங்க. இந்த ஃபண்ட்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா மினிமம் இன்வெஸ்ட்மெண்டா ஃபைவ் தௌசண்ட் பண்ணணும். அது போல ஒரு பர்சன்டேஜ் எக்ஸிட் லோடு இருக்கு. ஒன் இயருக்கு முன்னாடி நீங்க செல் பண்ணலாம். Kotak Nasdaq hundred fund of ஃபண்ட்ல இருந்து அசட் அலோகேஷனை பற்றி பார்க்க போறோம். இந்த ஃபண்ட்ல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதிகபட்சமாக ஈக்விட்டில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அது போக மீதமுள்ள ஐந்து சதவீதம் டெப்ட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. Kotak Nasdaq hundred fund of ஃபண்டின் fund manager பற்றி பார்க்க போறோம். மிஸ்டர் அர்ஜுன் கண்ணா மற்றும் மிஸ்டர் அபிஷேக் பைசன் ரெண்டு ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. Kotak Nasdaq fund of fund ஆனது நாஸ்டாக் ஹண்ட்ரட் என்ற இண்டெக்ஸ் ஃபண்ட்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அதனால இது பேசிவ் ஃபண்ட் தான். அதனால இந்த ஃபண்ட்ல ஃபண்ட் மேனேஜரோட செயல்பாடு பெரிய அளவுல இருக்காது. அது போல நாஸ்டாக் ஹண்ட்ரட்ல எத்தனை கம்பெனி அதுல அசட் அலோகேஷன் இருக்கலாம், அதுதான் இந்த ஃபண்ட்லயும் ஃபாலோ பண்ணுவாங்க. இதனால இந்த ஃபண்ட்ல ஃபண்ட் மேனேஜரோட செயல்பாடு பெரிய அளவுல இருக்காது. இப்போது நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். நாஸ்டாக் ஹண்ட்ரட் இது அமெரிக்காவில் உள்ள முதல் நூறு இடத்தில் உள்ள கம்பெனிகள் இந்த நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸில் உள்ளது.
இந்த ஃபண்டில் முதலீடு செய்வதன் மூலம் உங்களுடைய முதலீடு இந்தியாவை தாண்டி அமெரிக்காவில் உள்ள கம்பெனிகளில் முதலீடு செய்யும் வாய்ப்பு கிடைக்கின்றது. அதுபோல நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ் ஆனது கடந்த பத்து வருடங்களில் ஆண்டுக்கு சராசரியாக இருபது சதவீதத்துக்கு மேல் வருமானம் கொடுத்திருக்கின்றது. நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸோட மேஜர் ஹோல்டிங்ல என்னென்ன கம்பெனிகள் இருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். அதிகபட்சமாக Apple I N C twelve point three percentage, Microsoft Corporation nine point one percentage, Amazon dot com eight point nine percentage, Tesla four point five percentage, Facebook three point six percentage, Alphabet three point one percentage, Alphabet I N C A two point nine percentage, Nvidia Corporation two point seven percentage, PayPal Holding two point three percentage, Adobe two percentage. இந்த பத்து கம்பெனிகளில் மட்டுமே ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் ஹோல்டிங் வருது. நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸில் அசட் அலோகேஷன் பற்றி பார்ப்போம். குறைந்தபட்சமாக utility one percentage, industrial one point nine percentage, consumer staples five point two percentage, health care six point four percentage, communication services eighteen point four percentage, consumer discretionary nineteen point two percentage, information technology forty seven point nine percentage. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சதவீதம், அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு டெக்னாலஜி ஏறக்குறைய ஐம்பது சதவீதம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்பெனிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அதுபோல ஆப்பிள் மற்றும் அமேசான் கம்பெனியின் சந்தை மதிப்பு மொத்த இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட்டின் மதிப்புக்கு சமமானதாகும். இந்த ரெண்டு கம்பெனியோட மதிப்பு மட்டுமே. ஏன் நம்ம இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம Kotak Nasdaq hundred fund of fund ஆனது நாஸ்டாக் இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னா என்ன காரணம்னு பார்க்கலாம். இப்போ அதற்கான காரணங்களை ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் பார்த்தீங்கன்னா Nifty nineteen point two percentage return கொடுத்துருக்கு. அதுபோல Nifty hundred fifteen point three percentage, Nasdaq hundred fifteen point four percentage. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் அதிகபட்சமாக நிஃப்டி ஃபிஃப்டி தான் அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுபோல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் பார்த்தீங்கன்னா Nifty fifty minus twenty three point eight percentage negative return. அதுபோல் Nifty five hundred minus twenty six point four percentage negative return. ஆனால் Nasdaq twenty three point one percentage positive return. அதே போல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் பார்த்துட்டிங்கன்னா வந்து Nifty fifty twenty nine point four percentage, Nifty five hundred thirty three point five percentage. அதுபோல் Nasdaq hundred twenty two point one percentage. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா Nifty fifty eight point one, Nifty five hundred four point eight, Nasdaq hundred fifty four point six percentage. இதில் பத்தில் ஒரு மடங்கு கூட இந்திய சந்தையிலிருந்து ரிட்டர்ன் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா thirty two point nine percent Nifty fifty, Nifty five hundred thirty nine point three percentage. அதுபோல் Nasdaq twenty two point one percentage. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா Nifty fifty minus three percentage, Nifty five hundred ஃப்ளாட்டாக ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான். அதுபோல் நாஸ்டாக் ஹண்ட்ரடு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா four percentage, Nifty five hundred five point one percentage, Nasdaq hundred ten point one percentage, Nifty fifty thirty percentage, Nifty five hundred thirty seven point seven percentage, Nasdaq hundred twenty four point nine percentage. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு Nifty fifty four point six percentage, Nifty five hundred minus two point one percentage, Nasdaq hundred nine point two percentage. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது ஆண்டு அது போல தான் Nifty fifty thirteen point five percentage, Nifty five hundred nine percentage, Nasdaq hundred forty two point five percentage. அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு அது மாதிரி தான் Nifty fifty sixteen point one percentage, Nifty five hundred seventeen point nine percentage. கிட்டத்தட்ட கடந்த பத்து வருடங்களில் மூணு வருடங்களுக்கு மேல் ஐம்பது சதவீதம் ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆனால் எந்த வருடமே நெகட்டிவ் ரிட்டர்னாக இல்லை. எல்லா வருடம் பார்த்தீங்கன்னா வந்து பத்து பர்சன்டேஜுக்கு மேலே தான் கொடுத்துருக்கு நாஸ்டாக் ஹண்ட்ரடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் மட்டும் தான் நைன் பாயிண்ட் டூ. மற்ற எல்லா வருடங்களுமே டபுள் டிஜிட்ல தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதனால இந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலம் நல்ல வருமானம் எதிர்பார்க்கலாம். இந்த இண்டெக்ஸ்ல ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஒரு சில கம்பெனிகள் சேர்ந்திருக்கு. இந்த கம்பெனிகளோட வருமானம் ஃபியூச்சர்ல நல்லா இருக்கு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Netflix, Tesla, Facebook, Alphabet, Expedia, Zoom, Splunk, Workday I N C இதில் உள்ள எல்லா கம்பெனிகளுமே டெக்னாலஜி உலகில் பெரிய ஜாம்பவான்களாம். இந்த கம்பெனிகள் வருங்காலத்தில் நல்ல வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு Mutual Fund முதலீட்டாளர் இந்த ஃபண்டில் முதலீடு செய்வதன் மூலம் அவருடைய முதலீடு இந்தியாவை தாண்டி அமெரிக்காவில் உள்ள முன்னணி நிறுவனங்களில் முதலீடு செய்யும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதுபோல இந்திய ரூபாய் மதிப்பு கம்மியாகும் போது உங்களுக்கு இந்த ஃபண்டோட வேல்யூ அதிகமாகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு நாற்பது ரூபாய் இருந்தது. பத்து வருடங்கள் கடந்து தற்போது ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எழுபத்தி நாலு ரூபாயா உள்ளது. இதே நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்படி இந்திய ரூபாயோட மதிப்பு கம்மியாகும் போது இந்த ஃபண்டோட மதிப்பு உங்களுக்கு கண்டிப்பா நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதுபோல நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ் ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் கடந்த பத்து வருடங்களாக இருபது சதவீதம் ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கு. அதுபோல நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ் ஆனது தொழில்நுட்பத்தில் மிகவும் பிரபலமான கம்பெனிகளை கொண்டது. எடுத்துக்காட்டாக இந்த ஃபண்டில் நாற்பத்தெட்டு சதவீதம் டெக்னாலஜி சம்பந்தமான கம்பெனிகளை தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இந்த ஃபண்டோட அறிமுக விலை ரூபாய் பத்து மட்டுமே. இந்த ஃபண்டில் முதலீடு செய்வதன் மூலம் அமெரிக்காவில் உள்ள உலகின் மிக பிரபலமான ஆப்பிள், அமேசான், பேஸ்புக் இப்படி பெரிய நிறுவனங்களில் முதலீடு செய்யும் வாய்ப்பு கிடைக்கின்றது. மாதம் ரூபாய் ஐநூறு முதலீடு என்பது ஒரு சிறிய தொகைதான். மாதம் ரூபாய் ஐநூறு Mutual Fund முதலீட்டின் மூலம் ஒரு கோடி ரூபாய் வரை சேர்க்க முடியும். இதை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். நிறைய பேர் பாலிசின்னு வாங்கியிருப்பாங்க. பாலிசினா இன்சூரன்ஸ் தான், அது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இன்சூரன்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாது. நீங்க நிறைய பேர் யுலிப் பாலிசின்னு வாங்கியிருப்பீங்க. அது வாங்கியிருந்தா அவங்களுடைய அனுபவம் இருக்கு.
அந்த யூலிப் பாலிசிக்கு நீங்க எவ்வளவு கமிஷன் கொடுக்குறீங்க, அதை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி எதுவும் டவுட் இருந்ததுன்னா நம்ம mutual fund at Gmail dot காம்க்கு email பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.